எனக்கு தெரிஞ்ச மீனராசி நண்பர்கள் நடு ரோட்டில் நின்று நான் பார்த்துருக்கேன். நிறைய பேர், கொஞ்ச நஞ்ச பேர் இல்லை. ஸோ இப்படி எல்லாத்துக்கிட்டையும் பகை உணர்வை வளர்த்துக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. கடந்த ரெண்டு வருஷமாக பார்த்தீங்கன்னா அவங்க பேசுகிறதே தப்பாக தான் பேசியிருப்பாங்க. இந்த தைரியமான முடிவு என்ன பண்ணும் அப்படின்னா உறவுகளை பிரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். ஸோ உறவுகளிடமிருந்து நீங்களா உங்களை ஒதுக்கிப்பீங்களே தவிர அவர்களும் ஒதுக்குறாங்க இல்லைன்னு சொல்ல, அதுக்கு காரணமே நீங்கள் ஒதுங்குறதுனால தான். இல்லீகல் அஃபேர்லாம் வெளியில் வரும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. தவறான நட்புகள் அல்லது தவறான புரிதல் காரணமாக உங்களுடைய படிப்பில் ஆர்வத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலை.
மீன ராசி சொல்றதுக்கு முன்னாடியே நானே கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஆல்ரெடி நாலு ராசி முடிஞ்சிருச்சு. அப்போ கடைசி ராசி மீன ராசி தான். மீன ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது?
இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கிறதுலையே நல்ல கழுத்தை பிழிஞ்சு இருக்கிறதுல வந்து அவருக்கு பிடிச்சது வந்து தனுசு ராசின்னு சொன்னேன். அதுக்கு ஈக்குவலண்ட்டாக யாருன்னா இந்த மீனராசி நண்பர்கள். எனக்கு தெரிஞ்ச மீனராசி நண்பர்கள் நடு ரோட்டில் நின்று நான் பார்த்துருக்கேன். நிறைய பேர், கொஞ்ச நஞ்ச பேர் இல்லை. கடந்த ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷமாக நான் சின்ன குழந்தையா இருக்கும் போதுலேருந்தே மீனராசியில் பிறந்தவர்களுக்கு கஷ்டம் சனி கொடுத்துட்டே தான் இருப்பார் ஏதாவது ஒரு விதத்தில். ஆனால் இந்த சனி பெயர்ச்சி ஜென்ம சனியாக வந்திருக்கார். உறவுகளால் பகை ஏற்படும், உறவுகளிடம் பகை ஏற்படும். பல பேர்த்துக்கு பதவி இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது எப்போ அப்படின்னா அதுக்கும் டியூரேஷன் இருக்கு. இந்த இந்த ஏழரை இந்த ஜென்ம சனி ஃபுல்லாக அவங்களுக்கு பதவி இழப்பு இருக்காது. பொதுவாக ஏழரை சனி எந்த ராசிக்காக இருந்தாலும் சரி, பன்னெண்டு ராசியில பிறந்தவங்களுக்கும் இந்த ஜென்ம சனி வந்ததுன்னா ரெண்டு வருஷம் இருக்குன்னா அதுல வந்து எட்டு மாசம் வேலை இழப்பு ஏற்படும். இவங்களை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனிங்கும் பொழுது இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பாதிப்பு இல்லை. ஆனா கூட சுத்தி இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் மனஸ்தாபம் இருக்கும். இவங்க இவங்க கிட்ட யாராவது வேலை சொன்னாங்கன்னா நீ சொல்லி நான் என்ன கேட்கறது, மேனேஜ்மெண்ட்லேருந்து ஒரு வரும், சார் நீங்கள் அந்த வேலையை முடிச்சிருங்கன்ட்டு. அவங்ககிட்டலாம் நான் சொல்லிட்டேன்ல, நான் பண்ண மாட்டேன். ஸோ இப்படி எல்லாத்துக்கிட்டையும் பகை உணர்வை வளர்த்துக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. கடந்த ரெண்டு வருஷமாக பார்த்தீங்கன்னா அவங்க பேசுறதே தப்பாக தான் பேசியிருப்பாங்க. நீ இப்படி பேசியிருக்கக்கூடாது, நீ அப்படி பேசியிருக்கணும். அடுத்தவங்களுக்கு கிளாஸ் எடுத்துகிட்டே இருப்பாங்க, ஆனால் அவங்க பேசுறது அத்தனையும் தப்பு. நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து அவங்களுடைய ஜாதகத்தை பார்த்துட்டேன்னா எங்கள் வீட்லேயும் சரி, என் நண்பர்கள் விஷயத்துலையும் சரி, அவங்க ஏழரை சனியாக நான் வாயே திறக்க மாட்டேன். சரி, இப்போ நீ என்ன பேசினாலும் புரியாது உனக்கு. ஏன்னா அவங்க வா அவங்க காது கேட்காது, அவங்க வாய் தான் பேசும்.
இவங்களுக்கு அப்படி மீனராசிக்கு. ஆனால் என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொன்னால், சில தைரியமான முடிவுகள் எடுப்பாங்க. அது நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். ஸோ அதனால் இவங்க இவங்க எடுக்கிற முடிவு எது நல்லதுங்கிறத பக்கத்தில் இருக்கக்கூடிய கணவன்கிட்டயோ மனைவிட்டையோ அம்மா கிட்டயோ அப்பா கிட்டயோ கேட்டு எடுப்பது நல்லது. அதே சமயம் இந்த தைரியமான முடிவு என்ன பண்ணும் அப்படின்னா, உறவுகளை பிரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். இது கணவன் மனைவி உறவுல மட்டும் இல்லை, பிஸ்னஸ்லையும் அது சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய, பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்லையும் பிரிவை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இல்லத்தரசிகளுக்கு எப்படி?
எல்லாரும் உங்களை எதிரியா பார்ப்பாங்க. ஆனா நீங்க பண்றது நல்லதுதான். உங்களை பொறுத்த வரைக்கும் நீ தப்பு பண்ணிட்ட அப்படிம்பாங்க. ஸோ நீ எப்போவோ தப்பு பண்ணியிருப்பீங்க, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, எட்டு வருஷத்துக்கு முன்னாடி, அதை குத்தி காட்டி பேசுவாங்க. ஸோ குடும்ப தலைவிகளுக்கு கணவன் மனைவி உறவில் அல்லது புகுந்த வீட்டு உறவில் மனஸ்தாபம் ஏற்படும். இன்ஃபேக்ட் சொல்ல போனால் சில பேர்த்துக்கு அம்மா கிட்டே சண்டை வரும். இது உங்களை, அதாவது நீங்க உங்களை மட்டும் கட்டங்கட்டி ஒதுக்கி வைப்ப வைப்பாங்க. ஒரு சந்தோஷமான நிகழ்வுக்கு போறீங்க, ஒரு கிரகப்பிரவேசத்துக்கு போறீங்கன்னா மற்றவங்களாம் பேசிட்டு இருப்பாங்க, நீங்க தனியாக உட்காந்துருக்கணும். இந்த மாதிரி சூழ்நிலை ஏற்படும். இது இதை தவிர்க்கவும் முடியாது, வேற வழி இல்லை, இப்படிதான் உட்காந்தாகணும். நீங்களா போய் வாலண்டியரா பேசணும். அவங்க உங்களை கொஞ்சம் அவமரியாதை படுத்ததா செய்வாங்க. நீங்க போய் பேசினீங்கன்னா நீங்க பத்து கேள்வி கேட்டால் ரெண்டு கேள்விக்கு பதில் வரும். பரவாயில்ல, தப்பு கிடையாது. நானும் அங்கே இருக்கேங்கிறத காமிக்கணும்ல. நீ வேணா சண்டை போடு, நான் யார்கிட்டையும் சண்டை, ஆனால் நீங்கள் தான் அவங்கள வந்து விலகி இருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க, நினை இருக்கணும்னு நினைக்கிறீங்க. அவங்க விட்டு கொடுக்காம உங்ககிட்ட வந்து பேசினாலும் நீ மட்டும் எதுக்கு இப்போ வந்து பேசுகிற, அவங்களாம் பேசல இல்லை, நீ வேணாம் தேவையில்லை. ஸோ உறவுகளிடமிருந்து நீங்களா உங்களை ஒதுக்கிப்பீங்களே தவிர அவர்களும் ஒதுக்குறாங்க இல்லைன்னு சொல்ல, அதுக்கு காரணமே நீங்கள் ஒதுங்குறதுனால தான். ஸோ இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி தவறான விஷயங்களை மனசுக்குள்ள போட்டு, ஏழாம் இடத்துல இருந்தா தவறான நட்புகள், தவறான தொடர்புகள், ராசியில இருந்தா தவறான விஷயங்களை யோசனை வைக்கும்.
கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் அந்த மாதிரி ஏதாச்சும் சிரிக்கிறீங்க?
கணவன் மனைவி மனைவிக்குள்ளார மனஸ்தாபத்தை ஏற்படுத்தும். நீங்க செய்த ரகசிய விஷயங்கள் வெளி உலகுக்கு தெரிய வரும். இல்லீகல் அஃபேர்லாம் வெளியில வரும். ஸோ கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது.
திருமணம் ஆகாதவர்களுக்கு அந்த மாதிரி இருப்பாங்க.
திருமணம் ஆகாதவர்களுக்கு ஆகாமல் இருப்பதே மேல். இல்லைம்மா, அவங்க பாவமா இருக்கு வரவங்களுக்கு. எனக்கு நிறைய பேர் கேட்கும் போது கஷ்டப்பட்டு தான் ஆகணும், அதுக்கு பரிகாரம் சொல்லுங்கிற. நாங்கள் இந்த கோயிலுக்கு அந்த கோ அதுவும் சில பேர் மலேசியாலேருந்துலாம் ஃபோன் பண்ணுறாங்க. அவங்களாம் என்ன, நான் வந்து செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு விளக்கேற்றுறேன், புதங்கனுக்கு புதன்கிழமை பெருமாளுக்கு விளக்கேற்றுறேன், விளக்கு போடுறேன். அவங்க விளக்கு ஏற்றுறேன்னு சொல்ல மாட்டாங்க, விளக்கு போடுறேன். வியாழக்கிழமை வந்து தட்சிணாமூர்த்திக்கு விளக்கு போடுறேன், வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு விளக்கு விளக்கு போடுறேன்னு. விளக்கு போடுறதுங்கிற கான்செப்டே புரிஞ்சுக்கல. விளக்கு போடுறதுங்கிறது வந்து சாதாரண வெண்ணெய் எண்ணெயில் போடக்கூடாது, பசு நெய்யில் விளக்கேற்றணும்.
மலேசியாவிலாம் பசு நெய் எப்படி கிடைக்கும்னு தெரியல. மலை அந்த பசு நெய்லேருந்து வரக்கூடிய ஆக்சிஜன் வந்து உங்களை திங்க் பண்ண வைக்கும். அதனுடைய சயின்டிஃபிக் ரீசன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. நானும் விளக்கு போடுறேன் விளக்கு போடுறேன், விளக்கு என்ன கல்லு தூக்கி போடுற மாதிரியா? விளக்கு ஏற்றுறது வந்து சன்னிதானத்தில் வச்சு பசு நெய் விட்டு அது வந்து என் அது நெய்யாக மாறணும். அது இப்போ இருக்கிற நெய்யெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து என்னமோ க்ரூட் ஆயில் வச்ச மாதிரி ஐஸ் கட்டியாட்டம் இருக்குது. அது எப்படி உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும்? அந்த தப்பு பண்ணுறாங்க. அது பண்ணாமல் இருக்கிறது மேல். அதுக்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிறது கடைசியாக நம்ம சொல்லுவோம். ஆனால் நிறைய விஷயங்கள் நீங்கள் கேட்க வேண்டியது இருக்குது, சொல்லுங்கள்.
படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு எப்படி இருக்கும்?
படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு ராகு வராரு, வர ராகு இருக்காரு, ஜென்ம சனி. தவறான நட்புகள் அல்லது தவறான புரிதல் காரணமாக உங்களுடைய படிப்புல ஆர்வத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலை. படிக்கிற குழந்தைங்க பத்தாவது படிக்கிற பன்னெண்டாவது படிக்கிற பசங்க இப்பதான் தைரியம் வரும். அப்பா சொல்லியிருக்காரு, அப்பா காட்டு கிடக்கிற அப்பா வெளியில போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு புல்லட்டை தூக்கிட்டு போவான், காரை தூக்கிட்டு போவான், ஆக்சிடென்ட் ஆகும். அப்பாவுக்கும் சங்கடம், பையனுக்கும் சங்கடம். ஸோ கவனமாக இருந்துக்கிறது நல்லது.
இந்த புதிய தொழில் தொடங்கணும், இல்லை கடன் வாங்கி வேற ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு
மினிமலாக இருக்கணும். கடன் வாங்குறது கூட ரொம்ப கம்மியாக இருக்கணும். கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லது. ஆனால் பிஸ்னஸ் பண்ணாமல் வேலை வேலையும் இல்லாமல் பிஸ்னஸும் இல்லாமல் உட்கார முடியாது, வீட்டில் சும்மா உட்கார முடியாது. மினிமல் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது நீங்கள் பத்து ரூபா போடணும், இல்லை யாராவது பணம் போட்டிருக்காங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் உடல் உழைப்பை கொடுக்கணும். அவங்க மாசமான ஒரு ஐயாயிரம் ரூபா தரேன் அப்படிங்கன்னா பரவாயில்லன்னு ஏற்றுக்கோங்க. நீங்கள் சொல்லலாம் ஐயாயிரம் ரூபாய் வச்சுட்டு நான் என்ன சார் குடும்பம் நடத்த முடியும், அதுவும் சென்னையிலேயே குடும்பம் நடத்த முடியாது, ஏன் கிராமத்திலே பண்ண முடியாது, நீ என்னடா நான் வந்து பூனேல இருக்கேன், இல்லை ஹைதராபாத்தில் இருக்கேன், எனக்கு மாசமான ஐம்பதாயிரம் ரூபா தேவை, இந்த ஐயாயிரம் எனக்கு இஎம்ஐ கட்டுறதே ஐம்பதாயிரம் ரூபா கட்டுறேன் அப்படிம்பீங்க. அப்படி கிடையாது. அந்த மாதிரி அஞ்சு பேர்த்துக்கு பத்து பேர்த்துக்கு வேலை பண்ணுங்க. ஐயாயிரம் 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 பத்து பேர்த்துக்கு வேலை பண்ணால் ஐம்பதாயிரம் ரூபா. நீங்கள் ஒரே ஆள்கிட்டேருந்து பணத்தை வாங்குறதுங்கிறது வந்து உங்களுக்கு இப்போ முடியாத காரியம். ஒரே ஆள்கிட்டயே நீங்கள் வேலை பண்ணி பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா சீக்கிரமாக உங்களை வேலையை விட்டு தூக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வேலை இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது இதுக்கு வந்து ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கு ஏதோ ஒரு ஃபண்டிங்னு சொல்லுவாங்க, பூல் ஃபண்டிங் ஏதோ சொல்லுவாங்க, பத்து பேர்த்துக்கிட்ட வாங்குறது. அந்த மாதிரி பண்ணுங்க. பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கிட்ட மனஸ்தாபத்தை வளர்த்துக்காதீங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அவங்க போக்கில் போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஆனால் பிடிவாத குணம் இப்போ ஜாஸ்தி. ரிஸ்க் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பார்ட்னர் வந்து ஐம்பதாயிரம் போடுறாருன்னா நான் வந்து அஞ்சு லட்சம் போடுறேன்பீங்க. அஞ்சு லட்சம் கடன் வாங்கிக்கலாம், பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு, இந்த மீனராசியில் பிறந்தவங்களுக்கு, மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு இவங்க மூணு பேரும் செய்யக்கூடாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா கேம்பிளிங்.
கேம்பிளிங் பண்ணக்கூடாது. என்கிட்ட வரவங்க நிறைய பேர் கேட்குறது, சார் நான் புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கேன், என்ன சார் ஏதாவது மேனுஃபேக்சரிங்? இல்லை சார் நான் ஷேர் ட்ரேடிங் பண்ணுறேன் சார். உங்களுக்கு மீனராசிக்கும் கும்பராசிக்கும் மேஷராசிக்கும் நஷ்டத்தையும் பண இழப்பையும் ஏற்படுத்துகின்ற ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு சொன்னால் ஷேர் ட்ரேடிங் தான். ட்ரேடிங் பண்ணாதீங்க, பணத்தை முதலீடு செய்யுங்க. நீங்கள் வந்து ஒரு ஷேரை ஐடென்டிஃபை பண்ணி அதனுடைய ஃபண்டமெண்டல்ஸை பார்த்து முதலீடு பண்ணலாம். ஏன்னா ஒரு வருஷம் கழிச்சோ ரெண்டு வருஷம் கழிச்சோ உங்களுக்கு பணம் வந்துடும். நீங்கள் ட்ரேடிங் பண்ணினீங்கன்னா you will be making hefty losses.
இருக்கிறதும் போயிடும்.
இருக்கிறதும் போயிடும். இருக்கிறது உங்ககிட்ட இருக்கிறது போனால் பரவாயில்ல, அடுத்து வந்து சேர்த்து உருவிட்டு போயிடுவீங்க.
இப்போ உடல் சார்ந்த பிரச்சனைகள் எதனா வருமா மீனராசி?
உடல் சார்ந்த பிரச்சனைகள், ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் இப்போதைக்கு பெருசா இல்லை. ஒன்னா கடந்த காலத்துல எங்கேயாவது வண்டியில இல்லையோ ஏதாவது ஸ்லிப்பாய் விழுந்து தலையில் அடிபட்டிருந்தாலோ இடுப்பு இடுப்புல அடிபட்டிருந்தாலோ அதனுடைய தாக்கம் ஜாஸ்தி ஆகும். அதே மாதிரி குறிப்பா யூரினரி இன்ஃபெக்ஷன், மோஷன் போகிற இடத்துல இன்ஃபெக்ஷன், மோஷன் போகிற இடத்துல பைல்ஸ் பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள் மறைவு ஸ்தானங்களில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஆரோக்கியத்தை அவசியம் பேண வேண்டிய ராசியில முதன்மையாக இருப்பது இந்த மீனராசியும் கும்பராசியும் கூட.
அரசியல் சார்ந்து பொது செயல்கள்ல இயங்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்கும்?
இப்ப அவங்க அந்த பொது வாழ்க்கையை விட்டு ஒதுங்கி இருக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை அமையும். ஏன் அப்படின்னு கேட்டா ஏழாம் இடத்திற்கு சனி பார்வை இருக்கிறதுனால சுத்தி இருக்கிறவங்களே உங்களை ஒதுக்கி வைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. பதவி இழப்பு, பதவியில் இருக்கிறவனே let us assume நான் வந்து ஒரு மீனராசி, நான் வந்து ஒரு அரசியல் கட்சியில மாவட்ட செயலாளராக இருக்கேன்னா உங்க கூட இருந்தவன் உங்களை கீழே தள்ளிட்டு அவன் மேலே வந்துடுவான். ஸோ என்னை கீழே தள்ளிட்டு அவன் மாவட்ட செயலாளராக நான் அவனுக்கு கீழே கூஜா தூக்குற மாதிரி ஆகிடும். ஸோ பதவி இழப்பு ஏற்படுகின்ற சூழ்நிலை இது எப்போ நடக்கும்னா இப்போல்லாம் இம்மீடியட்டாக இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியிலேருந்து ஆரம்பிக்கும்.
ம்.
இவங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரமே வரும். மற்ற ராசிக்கு கொஞ்சம் கஷ்டம் லேட்டாக வருதுன்னா மீன ராசிக்கும் தனுசு ராசிக்கும் ஊருக்கு முந்தி வந்துடும் இவங்களுக்கு.
ம்.
ஸோ கஷ்டம் ஜாஸ்தி வரக்கூடிய நேரம் சீக்கிரமாக வந்துடும். மற்றவங்களுக்கெல்லாம் இருபத்தாறு மே மாதத்துக்கு அப்புறம் வருதுன்னா இவங்களுக்கு இருபத்தாறு ஜனவரியிலே வந்துடும். ஸோ ஜாகிரதையாக இருக்கணும்.
ம். எதிர்வினைகள் நிறையவே இவங்களுக்கு இருக்கு. இவங்களுக்கான பரிகாரம் என்ன?
இவங்களுக்கு உண்டான பரிகாரம் ஜென்ம சனி அப்படிங்கிறதுனால உடல் ஊனமுற்றவர்களுக்கும் சீனியர் சிட்டிசன்ஸ் அறுபது வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கும் உடலால் உதவிகள் செய்ய வேண்டும். ஏற்கனவே கும்பராசிக்கு சொன்னதுதான், ஓல்டேஜ் ஹோம்ல போயிட்டு அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விடுறது, அந்த சாப்பாடு கிச்சனில் போய் வேலை பண்ணுறது, கிச்சனில் போய் வேலை பண்ணால் அவங்களுக்கு உதவி செஞ்ச மாதிரி. வயசானவங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் சில பேர் யாரும் கேட்பார் இல்லாமல் இருப்பாங்க, அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல், அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடு, அங்கே போயிட்டு அந்த ஹாஸ்பிட்டலில் பர்மிஷன் வாங்கிட்டு அவங்களுக்கு உதவி செய்யணும். அப்படி இல்லை அப்படின்னா அதை தவிர அதை கம்பல்சரியாக பண்ணணும். அது கூட வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணணும். அதுக்கப்புறமா துர்கா சப்தஸ்லோகி, அதுக்கு மந்திரங்கள் ஆன்லைனில் இருக்குது, துர்கா சப்தஸ்லோகி. அதுக்கு அடுத்தது வந்து ஒன்றா ஹயக்ரீவர் இல்லாட்டி உக்ர நரசிம்மர், இந்த இரு தெய்வங்களை கம்பல்சரியாக வழிபடணும். ஏன்னா உங்களுக்கு எதிரிகள் தொல்லை ஜாஸ்தி. உங்களை சுற்றி நிற்கிறவன் எல்லாருமே எதிரி தான். இந்த அபிமன்யு வந்து சக்கரவியூகத்துக்குள்ளே மாட்டினா மாதிரி உங்களை சுற்றி எல்லாரும் சக்கரவியூகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய மகாரதர்கள், பீஷ்மர், துரோணர், கிருபாச்சாரியார், அஸ்வத்தாமா, கர்ணன், துரியோதனன், துஷாசனன் எத்தனை பேர் நின்னாங்களோ பி அபிமன்யுவை சுற்றி, நீங்கள் உங்களை சுற்றி அத்தனை பேர் நெகட்டிவ் ஆளுங்க நிற்கிறாங்க. கவனமாக இருந்துக்கோங்க. தெய்வ வழிபாடு அவசியம் செய்ய வேண்டும்.
சார், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப நன்றி. ஏன்னா பன்னெண்டு ராசியுமே ரொம்ப தெளிவாக பொறுமையாக கேட்ட எல்லா கேள்விக்குமே பதில் சொன்னீங்க. கண்டிப்பாக இது நம்ம ஆடியன்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வேற என்னென்ன நடக்க போகுதுன்றதை அடுத்தடுத்த வீடியோவாக கண்டிப்பாக நம்ம சேனலில் பார்க்கலாம். அந்த வீடியோஸ் எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம நல்ல காலம் பிறகுது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ரொம்ப சந்தோஷம். நல்ல காலம் பிறக்குது நேயர்கள் அனைவருக்கும். சனி பெயர்ச்சியில் இன்க்ளூடிங் எந்த கஷ்டமான ராசி அவங்களுக்கு கூட நல்லது நடக்க வேண்டும் அப்படிங்கிற என்னுடைய பிரார்த்தனையை நான் சமர்ப்பணம் பண்ணுறேன். அந்த பரமேஸ்வரன் பரமேஸ்வரி கிட்ட சமர்ப்பணம் பண்ணுறேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் அறிய விரும்புபவர்கள், ஏன்னா தனிப்பட்ட ஜாதகத்தில் லக்னம் நல்லா இருந்தது, இப்போ ரிஷப லக்னமாக பிறந்துட்டீங்க, ஆனால் மீன ராசி அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பாதிப்புகள் இருந்தாலும் கடைசி நேரத்தில் கரை சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை ஆராய்ந்து பலன்களை தெரிந்து கொள்ள விரும்புபவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு பேசலாம். உங்களுக்கு பலன்களை ஆடியோவாக ரெக்கார்ட் பண்ணி அனுப்பிடுவேன். அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு ஏற்பட வேண்டும் அப்படிங்கிற என்னுடைய அடியனின் பிரார்த்தனையோடு உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம் அண்ட் உங்களுக்கும் வணக்கம்.